அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா, தென் தமிழ்நாட்டு நகர் மதுரை ஸ்பெஷல் பாவக்காய் புளிக்குழம்பு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், மிளகாய் வத்தல், பாவக்காய் ரவுண்டாக நறுக்கி வச்சுக்கணும், சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு மூணு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, அப்புறம் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், கொத்தமல்லி இலை, கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் வந்து பச்சை மிளகாய், தேங்காய், ரெண்டு தக்காளி நறுக்கி போட்டு அதில் வந்து மிளகாய் வத்தல், இஞ்சி, பூண்டு, இந்த இது எல்லாத்தையும் என்னென்னா வாசனை போக, அதாவது பூண்டு இதனுடைய வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அதை வந்து வதக்குங்க. அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பையும் அதில் போட்டு நல்லா அதை வாசனை போக என்ன பண்ணணும், இது போல் வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணணும், தனியாக எடுத்து ஒரு இதில் வச்சுக்கணும். அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா விழுதாக அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ ஒரு வாணலியை வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதில் கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சு கொட்டுங்க. கடுகு வெடித்ததும் கருவேப்பிலையை போட்டு அதுவும் சிவந்ததும் அதில் வந்து நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் தக்காளியையும் போட்டு நல்லா அதை வந்து வதக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். தக்காளியும் அதே போல் நல்லா வதங்குற அளவுக்கு அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அதை ஃப்ரை பண்ணிட்டு ரவுண்ட் ரவுண்டாக ஏற்கனவே நம்ம நறுக்கி வச்சிருக்கிற அந்த பாவக்காயை அதில் போட்டு அதையும் நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. அடுப்பை நல்லா பெருசாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த துவரம்பருப்பு, தேங்காய், இந்த வத்தல், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி மையாக அரைச்சி ஒரு விழுது எடுத்து இது மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம அடுப்பில் போட்டிருக்கிற அந்த பாவக்காய் இது எல்லாம் வந்து நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்க, இந்த இது வந்து நல்லா வதங்கியிருக்கு. இந்த பாவக்காயை நம்ம பார்த்தாலே தெரியும் நல்லா வதங்கியிருக்கு. அதே மாதிரி சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கு. இந்த வதங்கின இதில் வந்து என்னன்னா, ஏற்கனவே நம்ம ஒரு எலுமிச்சாம்பழ அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில போட்டு நல்லா கரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். இந்த புளிக்கரைசலை இப்போ இந்த இதில் வந்து ஊற்றிட்டிங்கன்னா அது நல்ல அடுப்பு பெருசாக வச்சு அதை வந்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதை வந்து நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்த பிறகு ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் விழுதை அதில் கொட்டி நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் அதை கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு கடைசியாக நம்ம வந்து அதில் அந்த வெல்லத்தை சேர்க்கணும். வெல்லம் வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். காரம் உப்பு ஜாஸ்தியாக இருந்தால் கூட அது தெரியாது. இந்த வெல்லத்தை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சிட்டீங்க அப்படின்னா தென் தமிழ்நாட்டு நகர் மதுரை ஸ்பெஷல் பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மளுடைய வீடியோக்கு கருத்துகள் கருத்துக்களில் தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது P S Iyer YouTube channel, சமையல் யூடியூப் சேனல்.